அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S Kitchen. Welcome back to another video. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதோட பேர் பார்த்திங்கன்னா dum adai, Kayalpattinam dum அடைன்னு சொல்லுவாங்க. இது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபேமஸ்ஸு, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதை எப்படி செய்கிறதுன்றதை ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதோட ரெண்டு ப்ராசஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ரவை ஊற வைப்போம், அதுக்கப்புறமேட்டு மற்ற இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்து தான் இதை பேக் பண்ணி எடுக்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். இதை வந்து வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு ரவையும் தேங்காய் பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். வீடியோவில் 1.5 கப் சேர்த்த மாதிரி இருக்கும், அதாவது அது சின்ன கப்பில் அளந்ததுனால 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எக்ஸாக்டாக இதை நம்ம அரை கப் எடுத்துக்கோங்க. அரை கப் ரவைக்கு ஒரு கப் தலை தேங்காய் பால்னு சொல்லுவாங்க. தண்ணியே சேர்க்காம அப்படியே ஒரு தேங்காவை முழுசாக அரைச்சி அதில் இருக்கிற பால் மட்டும் எடுக்கணும். வேணால் தண்ணி தெளிச்சிக்கலாம். ஸோ அந்த பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 மணி நேரம் இதை நல்லா ஊறணும். ரொம்ப நேரம் ஊறினா மட்டும்தான் வந்து இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈஸ்டெல்லாம் போட்டால் எப்படி ஆக்டிவ் ஆகும், அந்த மாதிரி நல்லா வந்து ரவை நல்லா புளிச்சு போகிற மாதிரி இருக்கும். பட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து சுகர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் வந்து ப்ரௌன் சுகரும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் எடுத்திருக்கேன் அரை கப்புக்கு ஒரே ஒரு முட்டை போதும். நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதா இருந்தால் நம்ம நிறைய முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப கம்மியான பிகினர்ஸ் கூட வந்து ட்ரை பண்ணுற மாதிரி ஜஸ்ட்டு ஒரு அரை கப்பில் தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஒன் பை ஒன்னாக சேர்த்து தான் இந்த ரெசிபிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். முட்டை நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எக்கோட ஸ்மெல்லெல்லாம் அடிக்குமான்னு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுவும் நான் கிளியர் பண்ணிடுறேன். எக்கோட ஸ்மெல் பேக் பண்ணி வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ஸ்மெல் கூட இதில் இருக்காது. உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இன்னும் அந்த தேங்காய் பாலோட ஸ்மெல் மட்டும்தான் இதில் இருக்கும். இப்போ இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஸ்பூனில் தான் நான் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு கப்பில் வேணும்னா 1/4 கப் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பட் நெய் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு வேளை நீங்கள் நெய் இல்லை பட்டர் சேர்க்குறதா இருந்தால் அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் சேர்த்துட்டு அதுவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மில்க் மேட்டோட டேஸ்ட்டு தான் இந்த ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த தம் அடைக்கு. ஸோ மறக்காமல் சேர்த்துக்கோங்க. சுகரும் மில்க் மேட்டும் சேர்த்துருக்கோமே, ரொம்ப இனிப்பாயிருமான்றது உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா அதுவும் நான் கிளியர் பண்ணிடுறேன். உங்களுக்கு அந்த சந்தேகமே வேணாம், டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும்.
நான் அதிகமாக இருக்காது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வேணால் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். நான் வந்து போட்டிருக்கிற மாதிரி நீங்களும் எல்லாமே கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு மைதாவும் ஒரு 1 டீஸ்பூனை விட கம்மியாக 1/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது, கம்மியாக இனிப்பாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் மறுபடியும் ஊற வச்சுட்டேன். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா ஊறணும். இப்போ நம்ம பேக் பண்ண போகிற அந்த டின்னை வந்து ஆயிலில் வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைதா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒருவேளை உங்கள்கிட்ட மில்க் மேட் இப்போதைக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த 2 டேபிள் ஸ்பூன் மில்க் மேட்க்கு பதிலாக இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் வந்து பவுடர் சுகர் எக்ஸ்ட்ராவாக பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம மைதா டஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் அந்த நம்ம பேட்ரு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி அவனில் பேக் பண்ண போகிறது இல்லை, நார்மலாக வந்து அடுப்பில் தான் பேக் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபுல்லாக நம்ம செஞ்சு வச்சுருக்கிறத ஃபுல்லாக சேர்த்துடக்கூடாது. ஃபுல்லாக சேர்க்கும்போது உள்ளே வரைக்கும் பேக் ஆகாமல் இருக்கும். ஸோ பாதியாக சேர்த்துட்டு அடுத்த பேட்ச் அப்புறம் நம்ம பேக் பண்ணிக்கலாம். மேலே நட்ஸ் எல்லாம் டாப்பிங்க்கு சேர்த்துருக்கேன். அது டோட்டலி ஆப்ஷனல் தான், நட்ஸு வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன் குக்கரில். கீழே மட்டும் கொஞ்சமாக வந்து சின்ன பிளேட் வச்சு மூடி போட்டுட்டேன். ஒரு 20 to 25 minutes ஆகும் இதை பேக் பண்ணுறதுக்கு. நல்லா பேக் ஆகிடுச்சுன்னா சைட்ஸ்லாம் அப்படியே அதுவாகவே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு நைஃப் வச்சு நீங்கள் இன்சைட் பண்ணி பாருங்கள், க்ளீனாக வந்துடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த பேட்சும் நான் அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சைடு ஃபுல்லாக கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் இந்த dum adai. நான் போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ட்லாம் கரெக்டாக அதே மாதிரி எந்த அளவுக்கு சேர்த்துக்கணும் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு 10 டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.